குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஜூன் மாதம் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான, அதாவது வைகாசி இருபத்தி ரெண்டு முதல் வைகாசி இருபத்தி எட்டு வரைக்குமான வார ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுக்க மேஷ ராசியில செவ்வாயும், ரிஷப ராசியில குரு, புதன், சூரியன், சுக்கிரன் நான்கு பேரும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும். இந்த வாரத்தோட முதல் நாள் தேய்பிறை சந்திரன் மேஷ ராசியில பரணி ரெண்டாம் பாதத்திலையும், அடுத்த இரண்டு நாட்கள் ரிஷப ராசியில கிருத்திகா ரெண்டு மற்றும் ரோகிணி ரெண்டாம் பாதங்கள்லையும், நாலாவது நாள் ரிஷப ராசியில மிருக சிரிஷம் இரண்டாம் பாதத்திலையும், அஞ்சு ஆறாவது நாட்கள் மிதுன ராசியில திருவாதிரை ரெண்டு மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதங்கள்லையும், வாரத்தோட கடைசி நாள் கடக ராசியில பூசம் இரண்டாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு எடுத்துட்டா தேய்பிறை திரையோதசி, தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசை, வளர்பிறை பிரதமை, வளர்பிறை துவிதியை, வளர்பிறை திருதியை, வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சோபனம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா கரசை, பத்திரை, சதுஷ்பாதம், பவம், கௌலவம், கரசை, பத்திரை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள்னால மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் முழுக்க பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி மேஷம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ராசிக்குள்ளேயே கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரு. அவர் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனாலையும் கேது பகவானும் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் கூட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா இருக்க முயற்சி பண்ணுங்க. சந்திரனும் வாரம் முழுக்க ஒன்னு ரெண்டு மூணாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால பரம்பரை சொத்துக்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், அப்பாவுடைய ஆரோக்கியம், இரவு நேர பயணங்கள்ல கவனமா இருக்கணும். உத்தியோகம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூத்த சகோதரம், சித்தப்பா இவங்களுடைய ஆரோக்கியம் இதுலயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அம்மா, படிப்பு, சொத்து விஷயங்கள், வண்டி வாகன விஷயங்கள், குழந்தைகள், குலதெய்வம், தாய்மாமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த வாரத்தோட கடைசியில கடன், கொடுக்கல் வாங்கல், சித்தியுடைய குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. மாமியார் களத்திரத்தினுடைய ஆரோக்கியம் இதுலயும் கவனமா இருக்கணும். ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அதனால அப்பா வழி ஆதாயங்கள் கிடைக்கும். அசுபதசம் நடக்கிறவங்க அப்பாவுக்காக செலவுகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, புதன், சுக்கிரன், சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால குழந்தைகள், தாத்தா, தாய்மாமா, குலதெய்வ கோவில் விசேஷங்களுக்காக அம்மாவுக்கோ உங்களுக்கோ மன உளைச்சல் இருக்கலாம். கலத்திரம், வாடிக்கையாளர்கள், கூட்டு தொழில், தினசரி வரவு செலவு விஷயங்கள் சம்பந்தமாகவும் கொஞ்சம் டென்ஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சொத்து பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சீட்டு, வரவு செலவு விஷயங்கள், சித்தியுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களும் இந்த வாரம் முழுக்க இருக்கும். சுபதிசா நடக்கிறவங்களுக்கு சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டு வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அசுபதிசா நடக்கிறவங்க இப்ப சொன்ன எல்லா விஷயங்கள்லையுமே கூடுதல் கவனமா இருக்கணும். பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்றதுனால இந்த வாரம் முழுக்க மன அமைதி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.